ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், ஒன்றாவது பகுதிக்கு வந்திருக்கிறோம். அதிர்ஷ்டம் உள்ள கைரேகை அமைப்பு பலன் காண்பது பகுதி ஒன்று. அதாவது ஒரு பெண்ணோட கைரேகையை நம்ம அன்னைக்கு போட்டிருக்கோம். மிக அற்புதமான லட்சுமிகரமான ஒரு அதிர்ஷ்டமான கைரேகை அமைப்பு. இன்னைக்கு தலைப்பு என்னன்னா, அதிர்ஷ்டம் உள்ள கைரேகை அமைப்பு பலன் காண்பது ஒன்று, ஒன்றாவது பகுதி. இப்போ இன்னைக்கு ஒரு ரெண்டு கையை போட்டிருக்கோம். ஒரு பெண்ணோட கை, இருபத்தாறு வயது நிரம்பிய ஒரு பெண்ணோட கை, சரிங்களா? அவங்களுடைய கைரேகையை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்போ அவங்க பெண் வயது இருபத்தி ஆறு, சரிங்களா? கை வந்து தாமரை இதழ் போன்று உள்ளது. அந்த கையில திரிசூலம், குருவலயம், தனித்த புத்தி ரேகை இருக்கு. இப்ப நம்ம இது இடது கை, இது வலது கை, சரிங்களா? இப்போ நம்ம வலது கையை முதல்ல பார்த்துருவோம், அதுக்கப்புறம் இடது கைக்கு வருவோம். இப்ப இந்த வலது கையை பாருங்க. இந்த பெண்ணினுடைய வலது கையில மிக சிறப்பான ரேகை அமைப்பு இருக்கு. இப்போ முதல்ல எடுத்தோன்னே வயசு என்ன, ஆனா பெண்ணான்னு பார்த்துடணும். பெண் இருபத்தாறு வயசு, சரிங்களா? இப்போ இவங்களுடைய முதல்ல எடுத்தோன்னே ஆயில் ரேகையை பார்க்கணும். ஆயில் ரேகை எப்படி இருக்கு, சுக்கரமேடு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஆயில் ரேகை நல்லா இருக்கு. ஐம்பது வயசோட ஆயில் ரேகை இந்த ரைட் ஹேண்ட்ல நின்று இருக்கு. ரெண்டு கையும் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன் ஆயில பார்க்கணும் போது. அதனால ஐம்பது வயசு வரைக்கும் பலம் அதிகமாக இருக்கும், அதுக்கப்புறம் பலம் கம்மியாகும், உடல் பலம், சரிங்களா? அதே மாதிரி ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசு வரைக்குமே சின்ன சின்னதாக அந்த ஆயில் ரேகையில குறுக்கிடு கோடுகள் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு சின்ன சின்ன வியாதி, உடல்நல குறைவு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது இருமல், தும்மல், சளி பிடிக்கிறது, அடிக்கடி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிடணும். அதே மாதிரி சுக்கரமேட்டில் வந்து ரெண்டு, இந்த சுக்கரமேட்டில் வந்து செல்வாக்கு ரேகைகள் இருக்கு. செல்வாக்கு ரேகைகள் இருந்தா நிறைய நண்பர்கள், ஆண் நண்பர்களாக இருக்கட்டும் பெண் நண்பர்களாக இருக்கட்டும், செல்வாக்கு நிறைந்தவர்கள், நல்லா புரிஞ்சுங்க, செல்வாக்குள்ள வசதி படைத்த நல்ல ஒரு திறமையான நண்பர்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. இந்த பெண்ணுக்கு நண்பர்கள் நிறைய இருப்பாங்க. வசதி உள்ள செல்வாக்கு படைத்த நண்பர்கள் இருந்தால் உதவி கேட்டால் உடனே கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும், சரிங்களா? ரெண்டாவது புத்தி ரேகையை பார்க்கணும். புத்தி ரேகையை பாருங்க, நல்லா சந்திரன் பக்கம் இறங்கி இருக்கு. திரும்பவும் ஒரு ரேகை இதுல கிளை கழிச்சு நேராக போயிருக்கு. அப்போ புத்தி சிறப்பா இருக்கு. அது இல்லாம ஆயில் ரேகையோட தனிச்சு இருக்கு. நல்லா பாருங்க, இது ஆயுள் ரேகை. அந்த ஆயுள் ரேகையிலிருந்து தனிச்சு இருக்கு புத்தி. இந்த ஆயுள் ரேகை இது வந்து தனிச்சு புத்தி ரேகை இருக்கு. இந்த மாதிரி தனியா புத்தி ரேகை இருக்கும் பொழுது அவர்களுக்கு என்ன ஒரு பிளஸ் பாயிண்ட்னா, சிறப்பாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு தனி திறமை வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். தனி திறமை இருக்கும், புத்தி நல்லா சிறப்பான முடிவெடுக்கக்கூடிய ஒரு தனி திறமை இருக்கும். சரிங்களா? நல்ல புத்தி ரேகை, புத்தி வந்து நல்ல பலமா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் இறுதி ரேகை பாருங்க. இறுதி ரேகை குருமேட்டில் போய் முடியுது. இருதய ரேகை குருமேட்டில் முடிந்தால் மிகவும் சிறப்பான அன்பு, காதல், பாசம் மிகுந்தவராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதுவும் இல்லாமல் இறுதி ரேகை குருமேட்டில் முடிஞ்சால் தன்னை விட உயர்ந்த அந்தஸ்தில் உள்ள நபரை திருமணம் செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இப்ப அதுக்கு அடுத்தது நம்ம விதி ரேகையை பார்க்கணும். விதி ரேகை கீழே இருந்து கங்கண ரேகை பக்கத்துல இருந்தே ஆரம்பிச்சிருக்கு. அப்ப இவங்களுக்கு விவரம் தெரிஞ்சிருந்தே பணம் கையில வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? கை வந்து நம்பர் ஒன் கை, நல்ல ஒரு முதல் தரமான கை. கஷ்டப்பட்டு உழைச்சி சாப்பிடணுங்கிற அவசியம் கிடையாது. நல்ல ஒரு படிப்பறிவு, திறமையான படிப்பு இருக்கணும். ஏன்னா தனியா வந்து புத்தி ரேகை ஆரம்பிச்சிருக்கு இல்லையா, நல்லா படிச்சு நல்ல பட்டம் பெற்றவர், நல்ல ஒரு பட்டம் பட்டம் பெற்று நல்ல ஒரு அழகான ஒரு பெண்மணி. எப்படி சார் அழகான பெண்மணின்னு சொல்றீங்க? கை பார்க்கும் போதே அழகா அப்படியே தாமரை இதழ் போன்று சகப்பா நல்லா வலு வலுவலு நல்லா இருக்கு. அப்படிங்கும் போது அவங்க அழகா இருக்கணும், அந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரி தான் கண்டுபிடிக்கணும் நிறைய விஷயம். இப்ப இந்த புத்தி ரேகை நல்லா இருக்கு, விதி ரேகை கீழ இருந்து ஆரம்பிச்சிருக்கு. முப்பது வயசு வரைக்கும் ஒரு தொழில் வேலை செய்வாங்க. அதுக்கப்புறம் தொழில் மாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. முப்பதுல இருந்து ஐம்பது வயசு வரைக்கும் வேற வேலை வேற தொழில் செய்வாங்க. அதுக்கப்புறம் ஐம்பது வயசுக்கு மேல ஒரு மாற்றம் நிகழுது. அதுக்கப்புறம் வந்து சனி மேடு இருக்கு இல்லையா, சனி மேடு நல்லா இருக்கு. இங்க ஒரு சதுரம் மாதிரி இருக்கு. சனி மேட்டுல ஒரு சதுரம் மாதிரி இருக்கு. அப்படிங்கும்போது இந்த சதுரம் சனி மேட்டில் காணப்பட்டால் பாதுகாப்பை குறிக்கக்கூடியது. அதுக்கப்புறம் சூரிய ரேகையை பார்க்கணும். சூரிய மேட்டில் ஒரு மீன் குறி மாதிரி இருக்கு, மிகவும் சிறந்த அமைப்பு, நல்ல சிறந்த அமைப்பு. புதன் மேட்டில் வந்து புதன் ரேகை ரெண்டு இருக்கு. அதுக்கப்புறமா நம்ம மன்மத மேட்டை பார்க்கணும். மன்மத மேட்டை பார்க்கும்போது இந்த வயசுக்குள்ளார அவங்க லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆயிருக்கும். ஒரு இருபத்தி மூணு அதுக்குள்ளாரே ஃபெயிலியர் ஆயிருக்கும். இந்த பாருங்க, ஒரு சின்ன கோடு இருக்கு இல்லையா, அது வந்து லவ் பண்ணி ஃபெயிலியர். அதுக்கப்புறம் முப்பது வயசுக்குள்ளார திருமணம் நடக்கணும். இன்னும் திருமணம் நடக்கவில்லை, திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது எச்சரிக்கையாக இருக்கணும். ஃப்ரெண்ட்ஷிப்போட நின்று போகிறதுக்கு, நின்று நிற்கிறதுக்கு அவங்க தான் முயற்சி பண்ணி பார்த்துக்கணும். அதை சொல்லிட்டோம். இப்போ இவங்களுடைய கையில குரு வளையம் இருக்கு. குரு வளையம் இருந்தால் ஒரு அரசருக்கு இணையாக செல்வ பிராப்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சாலமோன் ரிங் சொன்னா ஒரு அரசனுக்கு நிகராக எல்லாமே கலைகள் எல்லாமே தெரிஞ்சிருக்கணும், நல்ல விவரம் தெரிஞ்சிருக்கணும். இப்போ மீடியாவிலாம் நிறைய விஷயம், இப்போ உலகத்தினுடைய நடப்பு, நாட்டு நடப்பு என்ன அப்படிங்கிறது எல்லாமே விவரம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா புதன் வீட்டுக்கு செல்லக்கூடிய புதன் ரேகை புத்தி ரேகை டச் பண்ணி போயிருக்கு. அப்படிங்கும்போது அவங்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட வியாதியோ இல்லை உடல்ல ஏதோ ஒரு பிரச்சனை உண்டு உண்டாவதற்கு வாய்ப்பு உண்டு. இது வரைக்கும் இல்லைனாலும் இதுக்கு மேலே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கர்ப்பப்பை பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த புதன் ரேகை வந்தாவே வியாதி உடம்புல இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்போ இந்த கையை பொறுத்தளவும் இந்த ரைட் ஹேண்டை பொறுத்தளவும் உருவளையம் சிறப்பான ஒரு அமைப்பு, செல்வாக்கு ரேகை சிறப்பான அமைப்பு, அதே மாதிரி மச்சக்குறி அந்த சூரிய மேட்டில் மச்ச ரேகை மிகவும் சிறப்பான அமைப்பு. இப்போ நம்ம லெஃப்ட் ஹேண்டுக்கு வந்துருவோம். லெஃப்ட் ஹேண்டை பொறுத்தவரைக்கும் ஆயில் ரேகை நல்லா பூர்ணமாக இருக்குது. இதில் ஆயில் ரேகை கம்மியாக இருக்குது, ஐம்பது வயசோட நின்று போச்சு. இதில் ஆயில் ரேகை நல்லா இருக்குது. அதுக்கு தான் ரெண்டு கையும் பார்க்கணும்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்போ இந்த ஆயில் ரேகை நல்லா ஃபுல்லாக வந்திருக்கு, ஆயில் ரேகை நல்லா இருக்குது. அப்போ குறைஞ்சது எண்பது வயசு வரைக்கும் ஆயில்னு நம்ம சொல்லிடுறோம். ரெண்டு கையும் பார்த்தா சொல்லணும். அதே மாதிரி இந்த சுக்கரமேட்டில் செல்வாக்கு ரேகை இருக்குது. நல்ல செல்வாக்குள்ள நண்பர்கள் இவர்களுக்கு உதவி செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. அப்புறம் விதி ரேகா புத்தி ரேகை நல்லா தனியாக சிறப்பாக ஆரம்பிச்சிருக்கு. புத்தி ரேகையிலேருந்து குருமேட்டுக்கு ஒரு திரிசூலம் இருக்கு. அமைப்பு சூப்பரான அமைப்பு. அம்பாளுடைய அனுகிரகம் உண்டு. திரிசூலம் குருமேட்டில் புத்தி ரேகையிலேருந்து திரிசூலம் போகுது. அப்படிங்கும்போது சிறப்பான புத்தி ரேகை. திருமண வாழ்க்கையில சந்தோஷமாக, திருமணம் இன்னும் ஆகவில்லை, திருமணம் ஆன பிறகு வாழ்க்கையில சந்தோஷமா குடும்பம் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப என்னன்னா இந்த தார ரேகையை நம்ம போடலை, அந்த தார ரேகையை நம்ம போட்டுருவோம். சின்னதா ஒன்று இருக்கு, அதுக்கப்புறம் ஒன்று இருக்கு, அதுக்கப்புறம் ஒரு சின்னது இருக்கு, அவ்வளோதான். சரிங்களா? இப்போ நம்ம புத்தி ரேகையை பார்த்துட்டோம். புத்தி ரேகை திரிசூலத்தோடு அமைஞ்சிருக்கு, சந்திரன் பக்கம் வளைஞ்சிருக்கு. இந்த ரேகை புத்தி ரேகையிலும் ஒரு கிளை இருக்கு. அதுக்கப்புறம் விதி ரேகையை பார்ப்போம். விதி ரேகை கீழே இருந்தே நல்லா போயிட்டு முப்பதோட நிற்கிது. அதுக்கப்புறம் முப்பதுலேருந்து ஆரம்பிச்சு ஐம்பதோட நிற்கிது. அதுக்கப்புறம் ஐம்பதுக்கு மேலே ஒரு புத்து விதி ரேகை ஆரம்பிக்குது. அப்போ முப்பது வயசு வரைக்கும் ஒரு வருமானம் வரும். அதுக்கப்புறம் தொழில் மாற்றம் வேலை மாற்றம் ஆகி ஐம்பது வயசு வரைக்கும் அந்த ஒரு மாற்றம் நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் ஐம்பது வயசுக்கு மேலே வேற ஒரு வேலை வேற ஒரு தொழில் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கப்புறம் பாருங்க சூரிய ரேகை பாருங்க, புத்தி ரேகையில இருந்து ஆரம்பிச்சிருக்கு சூரிய ரேகை. அப்போ முப்பது வயசுல இருந்து டாப் பொசிஷன் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா வாழ்க்கையில பேர் புகழ் செல்வம் செல்வாக்கோடு சிறந்து விளங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் இந்த சூரிய ரேகையில ஒரு கிராசிங் இருக்கு. எந்த வயசுல? ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுல அது மறைவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்ப நான் சொல்ற ரே பலன் எல்லாமே ஆறு மாசம் மூணு மாசத்துக்கு ஒரு தரம் மறைவதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால ஒன்றும் அச்சப்பட வேண்டியதில்லை. சூரிய ரேகை சிறப்பா இருக்கு, புதன் ரேகை இருக்கு. விதி ரேகையிலேருந்து புதன் ரேகை நல்லா போயிருக்கு.
அப்படிங்கும்போது ரெண்டு கையிலுமே புதன் ரேகை போய் புத்தி ரேகை டச் பண்ணுது. ஜோதிட துறையில் இவர்களுக்கு ஆர்வம் இருக்கும். ஜோதிட துறையில் ஆர்வம் இருக்கும், வாக்கு பலிதம் இருக்கும். நல்லா புரிஞ்சுங்க, வாக்கு பலிதம். இந்த புதன் ரேகை ரெண்டு கையிலையும் புத்தி ரேகை போய் டச் பண்ணி போகுது. அப்படிங்கும்போது வாக்கு பலிதம், அவங்க எதுவும் சொன்னாங்கன்னா டக்குன்னு நடந்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கெடுதலை சொல்லக்கூடாது. இவர்களுக்கு ஆயில் ரேகை நல்லா இருக்கு, புத்தி ரேகை நல்லா இருக்கு. புத்தி ரேகையில திரிசூல அமைப்பு இருக்கு. இருதய ரேகை பாருங்க, குருமேட்டில் போய் முடியுது. இருதய ரேகை குருமேட்டில் போய் முடியுது, திரிசூலத்தோட இருக்கு. மிகவும் சிறப்பான அமைப்பு. விதி ரேகையும் நல்லா இருக்கு, சூரிய ரேகையும் இருக்கு, புதன் ரேகையும் இருக்கு. அப்படிங்கும்போது இவங்க கையில ரெண்டு கையையும் பாருங்க, ரெண்டு கையும் பார்த்து தான் ஒரு முடிவுக்கு வரணும். ஆயில் குறைஞ்சது எண்பது வயசு வரைக்கும் இருக்கு. சுக்கரமேட்டில் ரெண்டு கையிலுமே செல்வாக்கு ரேகை இருக்கு. அப்ப செல்வாக்கு நிறைந்தவராக இருப்பதற்கு வாய்ப்பு உருவாகிறது. புத்தி ரேகை ரெண்டு கையிலுமே நல்லா இருக்கு. கீழே இறங்கி இருந்தாலும் மேல அந்த புத்தி ரேகையிலிருந்து ஒரு கேள கோடு போகுது. அப்படிங்கும்போது சிறந்த புத்தி, கற்பனை சார்ந்த துறையில கற்பனையும் இருக்கும், அதாவது தலை சிறந்த புத்தியும் இருக்கும். வாழ்க்கையில முன்னுக்கு வரத்துக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. அது இல்லாம தனித்து புத்தி ரேகை ஆரம்பிச்சிருக்கும் போது குரு மேட்டில் வந்து திரிசூல அமைப்பு இருக்கும்போது திருமணம் ஆன பிறகு வாழ்க்கையில் மிக பெரும் செல்வ பிராப்தி, கணவன் மனைவி ஒற்றுமை, புரிதல்கள், ஆன்மீக உணர்வு, தெய்வ நம்பிக்கை, இன்னும் சொல்லணும் சிவன் அம்பாளுடைய அனுகிரகம் உண்டு திரிசூலம் இருக்கிறதுனால. இப்போ புத்தி ரேகை நல்லா இருக்கு. புத்தி ரேகையை கொண்டு வாழ்க்கையில உயர்வதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த விதி ரேகையும் நல்லா இருக்கு. சூரிய ரேகை முப்பது வயசுல இருந்து இருக்கு. புதன் ரேகை இருக்கு. புதன் ரேகை வந்து ஒரு மைனஸ் இருக்கு. புதன் ரேகையில வாக்கு பலிதம் இருக்கு, சிறப்பான அமைப்பு இருக்கு, செல்வம் நிறைய வரும். இருந்தாலும் புதன் ரேகை இருந்தாலே வியாதி ஒண்ணு இருக்குன்னு அர்த்தம். வியாதி ஏதாவது தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ, இல்ல வயிற்றுல புதன் மேட்டுக்கு போறதுனால வயிற்றுல உப்புசம், அதாவது செரிமான பிரச்சனையோ, இல்ல ஏதாவது ஒரு கர்ப்பப்பையில ஏதோ ஒரு கட்டி மாதிரி இது மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதை இவர்கள் சரி செய்து கொள்வதற்கு வாய்ப்பு உருவாகும். எப்படி சார்? இந்த புத்தி ரேகை தனித்து இருக்கு இல்லையா, அவங்க எல்லா திறமையும் உடையவர்களாக இருப்பார்கள். புத்தி தனித்து இயங்கக்கூடிய ஒரு புத்தி ரேகை தனியா இருக்கு. இதுல திரிசூல அமைப்பு, குருமேட்டுல திரிசூலம் இருக்கு, மிகவும் சிறந்த அமைப்பு. புத்தி ரேகையிலிருந்து அந்த திரிசூலம் போதே மிகவும் சிறந்த அமைப்பு. இப்போ பிளஸ்ன்னு பார்த்தாக்க சுக்கிரமேடு செல்வாக்கு ரேகையோடு இருக்கு, சிறப்பான ஒரு அமைப்பு. அதே மாதிரி ரைட் ஹேண்ட்ல பாருங்க, இந்த சதுரம்னு எடுத்துக்கலாம், மச்ச ரேகைன்னு எடுத்துக்கலாம். அப்ப சூரிய மேட்டில் இருந்தால் புகழ் பெற்றவராக விளங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. எப்ப சார் விளங்குவாங்க? ரைட் ஹேண்டை பொறுத்தவரை ஐம்பது வயசுக்கு மேல புகழ் பெற்று விளங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. போராடி வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி சனி மேட்டில் சதுரம் இருக்கு, எந்த பிரச்சனை இருந்தாலும் சால்வ் பண்ணக்கூடிய ஒரு மனோபக்குவம் உருவாக்குறது. அதே மாதிரி இந்த குரு மேட்டில் பாருங்க, மூன்று மூன்று விதமான கோடுகள், அதாவது குரு வளையம்னு சொல்லுவோம், சாலமுன்றையும் சொல்லுவோம். இந்த மாதிரி மூன்று கோடு இருக்கு. அப்படிங்கும்போது ஒரு தனி சிறந்த புத்திசாலி, அறிவாளி, எல்லா திறமைகளும் இருக்கும், எல்லாமே தெரிஞ்சிருப்பாங்க. அவங்க நினைச்சா என்ன வேணாலும் செய்யலாம். இதுல ஒரு மைனஸ் பாயிண்ட்டும் இருக்கு. நிறைய ஆசை நிறைய இருக்கும், எதிர்பாலின மேல் ஈடுபாடு அதிகமாக இருக்கும், நட்பு வட்டம் அதிகமாக இருக்கும். அந்த நட்பு வட்டம் உடலுறவு ஆகாமல் பார்த்து கொள்வதற்கு இந்த புத்தி ரேகை உதவுகிறது. புத்தி ரேகை தனியா இருக்கு இல்லையா, அவங்க வந்து எதுலையும் தவறு செய்ய மாட்டார்கள். புத்தி சிறப்பாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு புத்தி ரேகை இருக்கு. அது நம்ம திரிசூலம் இருக்குல்ல, தவறு செய்ய மாட்டார்கள். இது தவறு தவறு செய்ய எண்ணம் தோன்றும், அந்த எண்ணத்தோடய நின்று போயிடும். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆயில் ரேகை நல்லா இருக்கு ரெண்டு கையிலையும், புத்தி ரேகை நல்லா இருக்கு. கிளையோட நேராக இப்படி ஒரு கிளை போது கீழே இறங்குது. அப்ப கற்பனையில் சிறந்து புத்தியும் சிறப்பா இருக்கு. அதுக்கப்புறம் இறுதி ரேகையும் சிறப்பா இருக்கு. அவர்களை விட தனியா ஒரு அந்தஸ்தில் உள்ள ஒரு நபரை திருமணம் செய்வதற்கு வாய்ப்பு உருவாகும். அவங்க படிச்சு நல்ல ஒரு டிகிரி படிச்சு ஒரு நல்ல ஒரு சிறப்பான பெண்மணியாக இருக்கிறார்கள். அவர்களுடைய உயர்ந்த அந்தஸ்தில் திருமணம் செய்வதற்கு இந்த இறுதி ரேகை காண்பிக்குது. அதுக்கப்புறம் விதி ரேகையும் நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் புத்தி ரேகை, சூரிய ரேகை, சூரிய ரேகையும் பார்த்துட்டோம். சூரிய ரேகை வந்து முப்பது வயசுலேருந்து லெஃப்ட் ஹேண்ட்ல இருக்கு, இங்க ஐம்பது வயசுல இருந்து இருக்கு. அப்போ ஐம்பது வயசுல இருந்து அப்புறம் புதன் வீட்டுல ரேகை இருக்கு. புதன் வீட்டுல ரேகை தொழில்துறையிலும் ஈடுபடுவதற்கு வாய்ப்பு உண்டு. அப்போ இந்த கை வந்து முதல்ல எடுத்தோன்னே கையை பார்த்துருவோம். கை வந்து நம்பர் ஒன் கை, தாமரை இதழ் போன்று சிகப்பா இருக்கு. முதல்ல எடுத்தோன்னே ஆனா பெண்ணான்னு பார்த்துருவோம். இவங்க பெண், ஒரு பெண் இருபத்தாறு வயசு, இன்னும் திருமணம் ஆகவில்லை, திருமணத்துக்கு பார்த்துட்டு இருக்காங்க. சரிங்களா? கை வந்து நம்பர் ஒன், நல்ல ஒரு தாமரை இதழ் போன்று நல்ல சகப்பா இருக்கு. அந்த கையில திரிசூல அமைப்பு இருக்கு. இந்த லெப்ட் ஹேண்ட்ல திரிசூல அமைப்பு இருக்கு புத்தி ரேகையில இருந்து. சரிங்களா? அதுக்கப்புறம் குரு வளையம் இருக்கு. இந்த குருமேட்ல குரு வளையம் இருக்கு. அதுக்கப்புறம் தனித்த புத்தி ரேகை சிறப்பான ஒரு அமைப்பு. தனித்த புத்தி ரேகையில ஒரு பிளஸும் இருக்கு, ஒரு மைனஸும் இருக்கு. தனியா முடிவெடுத்து நல்ல திறமையை செய்யக்கூடிய நபராக இருப்பார்கள். யார் சொல்றதையும் கேட்க மாட்டாங்க, அவங்க வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க. அதாவது யாருடைய முடிவையும் எதிர்பார்க்காமல் தானே முடிவெடுத்து செய்யக்கூடிய ஒரு மனோபக்குவம் இருக்கு. ஆன்மீக எண்ணம் இருக்கு. திரிசூலம் இருக்கு இல்லையா, ஆன்மீக எண்ணம் இருக்கு. ஒரு அரசபகமான வாழ்வு இருக்கிறது. அதே மாதிரி இவங்களுக்கு மீன் குறி மச்சக்குறியும் இருக்கு. வாழ்க்கையில் சிறந்து விளங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. தனித்த புத்தி ரேகை பலம் என்று கருதப்படுகிறது. ஆயில் பலமாக இருக்கிறது. தனித்த புத்தி ரேகை சிறப்பாக இருக்கிறது. விதி ரேகை சிறப்பாக இருக்குது. சூரிய ரேகையும் சிறப்பாக இருக்கு. விதி ரேகையிலிருந்து சூரிய ரேகை ஆரம்பிச்சு போகுது. அதை புத்தி ரேகையிலிருந்து சூரிய ரேகை ஆரம்பிச்சு போகுதுங்கும் போது புத்தியை கொண்டு வாழ்வில் சிறந்த புத்திசாலித்தனமாக வாழ்வில் உயர்வதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி தான் நம்ம கையை கண்டுபிடிக்கணும். கையை பார்த்தோன்னா நம்பர் ஒன் கை. கை நல்லா இருக்கு சார், உழைச்சி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் ஆயில் நல்லா இருக்கு. ஒரு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் உடம்பு கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனை இருக்கும், அதுக்கப்புறம் சரியாயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் புத்தி ரேகை தனித்து இருக்கு, நல்ல சிறப்பான புத்தி. அதே மாதிரி இறுதி ரேகை வந்து குருமேட்டுக்கு வருது.
குருமெட்டில் திரிசூலம் இருக்கு. திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கையில டாப் பொசிஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தன்னை விட உயர்ந்த அந்தஸ்தில் உள்ள வரனை திருமணம் செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த தார ரேகையை பார்க்கணும்னா இப்போ இருபத்தஞ்சு வயசுக்குள்ளார ஒரு லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆயிருக்கும். ஏன் சார் ஃபெயிலியர் ஆயிருக்கும்? இவங்களுக்கு தனித்த புத்தி ரேகை இல்லையா? இவங்க வந்து ஒரு ஒரு தலைமை பொறுப்புக்கு தகுதியானவர்கள். அந்த தலைமை பொறுப்புக்கு தகுதி இல்லாதவங்களோட அவங்க பழக மாட்டாங்க. ஒரு லவ் வந்திருக்கும், அது ஃபெயிலியர் ஆயிருக்கும். காரணம் என்னன்னா இவங்க வந்து ஒரு தனித்துவமான ஒரு நபராக முடிவெடுக்கக்கூடிய ஒரு தனித்திறமை வாய்ந்தவராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. இப்படிதான் நம்ம கையை பார்க்கணும். இந்த கையை பொறுத்தவரையிலும் நம்பர் ஒன் கை. இந்த மாதிரி உங்க கையை பாருங்க, ஆனா பெண்ணா முதல்ல எடுத்தோன்னு வயசை பாருங்க, அதுக்கப்புறம் ஆயுள் ரேகையை பாருங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு புத்தி ரேகையை பாருங்க, இருதய ரேகையை பாருங்க, விதி ரேகையை பாருங்க, சூரிய ரேகையை பாருங்க, அதிர்ஷ்ட குறிகள் இருக்கான்னு பாருங்க, பிளஸ் என்ன மைனஸ் என்னன்னு பார்க்கணும். இந்த கையில மைனஸ்ன்னு பார்க்க போனாக்க ரெண்டு கையும் பார்த்துருவோம். மைனஸ்ன்னு பார்க்க போனாக்க இவர்களுக்கு இந்த குருவலயம் இருக்கிறதுனால ஆசை அதிகமாக இருக்கும். தனித்த புத்தி ரேகைன்னா அடுத்தவங்க முடிவை கேட்க மாட்டாங்க. திருமணமான பிறகாவது கணவரோடு கலந்து உரையாடுவதற்கு உரையாடி செஞ்சாங்கன்னா நல்லா இருக்கும். அதான் மைனஸ். அதுக்கப்புறமா அவர்களுக்கு புதன் ரேகை இருக்கு. புதன் ரேகை இருக்கும்போது வியாதி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. வியாதியை பார்த்துக்கணும். அதே மாதிரி இந்த குருவலயம் இருக்குல்ல, குருவலயம்ல நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வருவாங்க, அதில் எச்சரிக்கையாக இருக்கணும், ஃப்ரெண்ட்ஸோட எச்சரிக்கையாக இருக்கணும். ஆன்மீக எண்ணம் இருக்கும். ப்ளஸ்ன்னா ஆன்மீக எண்ணம் சிறப்பான ஒரு அமைப்பு. மைனஸ்னா அவங்களுக்கு புத்தி ரேகை தனித்து இருக்கிறனால அவங்களே முடிவெடுத்து தனியாக முடிவெடுத்து ஒரு சில நேரங்களில் தவறு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அனுசரித்து போகணும். உடம்பு சரியில்லாமல் இருக்கும், மனசு கொஞ்சம் கீழே ஏறி இறங்கி இருக்கு, ச-, சந்திரமட்டுக்கு இறங்கி இருக்கும். ஒரு சில நேரங்கள் மனசு கஷ்டமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் இருதய ரேகையிலேருந்து புத்தி ரேகைக்கு ஒரு இருபது இருபத்தி மூணு வயசுல ஒரு மன அதிர்ச்சி நடந்திருக்கும். நல்லா புரிஞ்சுங்க, இதை தான் பார்க்கணும். ரெண்டு கையிலுமே இருக்குது, மன அதிர்ச்சி நடந்திருக்கும். அதுக்கப்புறமா ஆயில் ரேகையை கிராஸ் பண்ணி ஒரு ரேகை வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி அஞ்சு இருபத்தாறு போல இப்போ இப்போதைக்கு நடப்பு நடப்புல அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம ஆயிருக்கும். ரீசெண்டாக உடம்பு சரியில்லாம ஆயிருக்கும். இல்லைன்னா இன்னும் ஒரு ஆறு மாசத்துல உடம்பு சரியில்லாம ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா நிறைய அதாவது ஒரு சண்டை சச்சரவு பிரச்சனை வருவதற்கு ஒண்ணு உடம்பு சரியில்லாம ஆகணும், இல்லைன்னா சண்டை சச்சரவு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி ஒரு கையை பார்த்தோன்னா ஒரு சின்ன கோட்டை கூட நம்ம விடாம நம்ம கரெக்டாக பார்த்து முடிவு பண்ணணும். ஒவ்வொரு கையையும் பார்த்தோன்னா இப்போ ரைட் ஹேண்டில் என்ன இருக்கு, லெஃப்ட் ஹேண்டில் என்ன இருக்கு, ஆயில் ரேகை எப்படி இருக்கு, இதெல்லாம் பார்த்து தான் ஒரு முடிவு பண்ணணும். இந்த கையை பொறுத்தவரையிலும் வாழ்க்கையில் திருமணத்துக்கு பிறகு மிகச்சிறந்த உயரத்துக்கு செல்லக்கூடிய ஒரு தலைமை பொறுப்பு, ஒரு தலைமை பண்பு, அதிர்ஷ்டகரமான ஒரு கை என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.